பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 1 விரிவானம். உரைநடையின் அணிநலன்கள். முக்கிய குறிப்புகள். உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் ஆசிரியர் எழில் முதல்வன். எழில் முதல்வனின் இயற்பெயர் மா. ராமலிங்கம். எழில் முதல்வன் தமிழ் துறை தலைவராக பணியாற்றிய இடங்கள்: குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றியவர் எழில் முதல்வன். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது பெற்றவர் எழில் முதல்வன். உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரை அமைந்துள்ள நூல் புதிய உரைநடை. முதல் தமிழ் கணினி திருவள்ளுவர். திருவள்ளுவர் என்ற பெயரில் முதல் தமிழ் கணினி வடிவமைத்த நிறுவனம் டிசிஎம் டேட்டா புரோடக்ட்ஸ் என்னும் தனியார் நிறுவனம். திருவள்ளுவர் என்ற பெயரில் முதல் தமிழ் கணினி வடிவமைத்த ஆண்டு 1983. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக் கொண்ட முதல் நேர்வழி கணினி திருவள்ளுவர். குறிஞ்சி பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் என்று கூறும் நூல் தண்டியலங்காரம். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது என்றவர் பேரறிஞர் அண்ணா. உவம உருபு மறைந்து வருவது எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை ஒப்பு என்கிறோம். மழையும் புயலும் என்னும் நூலின் ஆசிரியர் வ. ராமசாமி. அஃறிணைப் பொருள்களையும் உயர்திணையாக கருதிக் கற்பனை செய்து எழுதும் இலக்கிய வகை இலக்கணை. தமிழ்த்தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திரு we. Kalyana Sundaranar. சொல்லின் செல்வர் ராபி சேது. தமிழின்பம் என்னும் நூலை இயற்றியவர் ராபி சேது. படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்ம்மையைச் சொல்லுவது முரண்படு மெய்ம்மை. கலப்பில்லாத பொய். இத்தொடரின் இலக்கணம் சொல்முரண். எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவது எதிரிணை இசைவு.